அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த நான்கு மாதங்கள் உச்சம் பெறும் சுக்கிரனால் புரியாத யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசியில் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரித்து தனவசிய யோகத்தை ஏற்படுத்தி வந்த சுக்கிரன் மீன ராசிக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி என்று பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் சுக்கிரனால் மிதுன ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதனான புதன் தன் வீட்டை தானே பார்ப்பதால் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மங்கள நிகழ்ச்சிகள் மனை நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இதனால் மிதுன ராசினியர்களுக்கு புனித பயணங்கள் அதிகரிக்குங்க. புண்ணிய காரியங்கள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. குடும்பத்தில் இதுவரை தடையாக இருந்த பாக பிரிவினைகள் தானாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு பத்தில் ராகு பலம் பெற்றிருப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அப்படிப்பட்ட சுக்கிரன் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் வக்ரம் பெற்றும் இந்த நான்கு மாதங்கள் முழுவதுமே முன்னோக்கியும் பின்னோக்கியும் பலம் பெற்றே சஞ்சரிக்கிறாரு. அப்படி மீன ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியானவர் உச்சம் பெறுவது என்பது நன்மை வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு விரயாதிபதியாகவும் சுக்கிரன் இருப்பதால விரயங்கள் அதிகரிக்கதாங்க செய்யும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. அதே போல் இல்லம் கட்டி குடியேற வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேறுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. அதே போல் திருமண வயதை அடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கான கல்யாண முயற்சிகள் கை கூடக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது.
அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிரனுடைய மீன ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சுகஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். இதனால் வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். எந்த செலவையும் உங்களால் தவிர்க்க முடியாது. குடும்ப பிரச்சனைகள் மன அமைதியை பாதிக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் வலம் வரும் கேதுவினுடைய நிலையினால நெருங்கிய உறவினர்களுக்குள் ஒற்றுமை குறையுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ராசியான எட்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால அதிக உஷ்ணத்தால் அடிக்கடி சோர்வும் சர்வ சம்பந்தமான உபாதைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்கள்ல எதிர்பாராத பணவரவு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெறும் சுக்கிரனால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் சனி பகவானும் இணைந்துள்ள தருணத்தில் உத்தியோகஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டதால் இடமாற்றமும் சிறு அளவில் சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் இடமாற்றம் மனதிற்கு திருப்தியை அளிக்காது. ஆனால் ஏற்றுக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. இருப்பினும் விருப்பத்திற்கு மாறான இடத்தில் பணிக்கு சேர வேண்டி இருக்குங்க. இதன் காரணமாக பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறந்த முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதுல எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய மீன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் ஆட்சி பீடம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்து நிற்கக்கூடிய காலகட்டத்திலிருந்து சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகளை முறியடித்து லாபம் காண இருக்கீங்க. உங்களுடைய உற்பத்தியை ஓரளவு நீங்கள் இத்தருணங்கள்ல அதிகரிக்கலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் வக்ரகதியிலும் சஞ்சரிக்கிறார். குருவும் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அதனால் உற்பத்தியை அளவோடு அதிகரித்து கொள்ளலாங்க. இருந்தாலும் கடனுக்கு சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கிரகநிலைகளின்படி முன்பணம் பெற்றுக்கொண்ட பிறகே சரக்குகளை அனுப்புவது நல்லது. அதே போல் புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.
மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் அனைத்தும் ஓரளவே சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. இதனால் வருமானம் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே சீராக இருக்குங்க. ஆனால் அவசிய செலவுகளை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு அதிபதியான சுக்கிரன் இக்காலகட்டங்கள்ல அனுகூலமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. அதன் பிறகு கட்சியின் உட்பூசல்கள் உங்களுடைய பெயர் அடிபடுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பயிற்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நற்குணங்கள் மிகுந்த மாணவர்களுடைய நட்பும் சகவாசமும் கிடைக்குங்க. ஆசிரியர்களே முன் வந்து உதவி செய்வாங்க. போட்டிகள், விளையாட்டுகள் ஆகியவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு ஆதரவாக சம்பந்தப்பட்ட கிரகங்கள் நிலை கொண்டிருக்குதுங்க. கிரகிப்பு சக்தியும் நினைவாற்றலும் தக்க தருணத்தில் உங்களுக்கு துணை நிற்குங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. அஷ்டம ராசியில் சூரியன் தனஸ்தானத்தில் வக்ரகதியில் பூமிக்காரருக்கு சஞ்சரிப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படுங்க. அதே போல கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே குரு பகவான் விரயத்தில் சஞ்சரிப்பதால் அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. குடும்ப பிரச்சனைகளும் மனதை அரிக்குங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை சோர்வை ஏற்படுத்தும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சிறு சிறு தடங்களுக்கு பிறகே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குருவாயூரப்பனின் சக்தி குருவாயூரப்பனை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.